கடன் நிவர்த்திக்கு எப்படி விளக்கேற்றலாம்? 3க்கு மேலே இருக்கக்கூடாது அந்த சீட்டு. விளக்கு என்ன விளக்கு இருக்கணும்ன்ட்டேன், என்ன திரி போடணுன்ட்டேன், என்ன எண்ணெய். வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடன் நிவர்த்திக்கு எப்படி விளக்கேற்றலாம், எந்த மாதிரி விளக்கேற்றினால் கடன் நிவர்த்தி அடையும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு வழக்கமான ஒரு விஷயந்தான். வெயில் ரொம்ப அதிகமாகி போச்சு, வெயில் காலமாக இருக்குது. காக்கா குருவிகளுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி வைங்க. மொட்டை மாடி இருந்தால் மொட்டை மாடியில் தண்ணி வைங்க. அப்படி இல்லைன்னா கீழே வந்து ஒரு பேஷன் மாதிரி வாங்கி தண்ணி வச்சிங்கன்னா அந்த நாய்ங்க காக்கா குருவிகள் தண்ணி குடிக்கும். ஏன்னா இப்போது அவ்வளோ ஒரு நம்மளாலேயே முடியலன்னும் போது அதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படும். அதனால் கொஞ்சம் ஒரு பெரிய பாத்திரம் இருந்தால் வைங்க, இல்லை சின்ன சின்ன கிண்ணத்தில் கூட கட்டி நீங்கள் தண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கடன் நிவர்த்தி அடையிறதுக்காக எந்த மாதிரி விளக்கேற்றினால் நமக்கு அந்த காரியம் நிறைவேறும், கடன் நிவர்த்தி அடையக்கூடிய காரியம் நிறைவேறும்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை முதல்ல அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா? அதாவது நவஜோதி தீப தைல எண்ணெய் அது எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன். அந்த எண்ணெய் இதுக்கு அவசியம். அதனால் அந்த வீடியோ பார்த்துக்குங்க, பார்த்துட்டு தயாராகிக்கிங்க. இதுக்கு என்னெல்லாம் நமக்கு தேவை அப்படின்னா, மண்ணால் செய்யப்பட்ட அகல் நமக்கு வேணும், அகல் வேணும். ஏதாவது கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கும்போது யாகசாலைன்னு ஒரு யாகசாலை போடுவாங்க. யாகம் பண்ணுறதுக்குனே ஒரு யாகசாலை இருக்கும். அந்த யாகசாலை கும்பாபிஷேகம்லாம் முடிஞ்சோடனே அந்த மண் இருக்கும், அந்த இது மாதிரிலாம் செஞ்ச மண் இருக்கும் பாருங்கள், மேடையெல்லாம் செஞ்ச அந்த மண் வேணும் நமக்கு. ஒருவேளை அது கிடைக்கல நமக்கு, அந்த மாதிரி யாகசாலை செஞ்ச இடம் நம்மக்கிட்ட இல்லை, எங்கள் பக்கத்தில் இல்லை அப்படின்னா, கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய மணல், இல்லைன்னா ஆறு ஓடுது இல்லையா, அந்த கரையில் இருக்கக்கூடிய மண், அந்த மணல் வேணும். இதில் ஏதாவது ஒன்று இருக்கும். இது எதுவுமே கிடைக்கல, நீங்கள் சொல்லக்கூடிய 3 விஷயமும் எனக்கு கிடைக்கல அப்படின்னா, அந்த கோயிலுங்களில் பொங்கல் வைப்பாங்க. அந்த பொங்கல் வச்சுட்டு எல்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்க. பொங்கல்லாம் முடிஞ்சால் அப்படியே அங்கே இருக்கும், அந்த சாம்பல் இருக்கும், அது வேணும். இது இருந்தால் நல்லது. அதுவும் கிடைக்கல, வேறு வழி இல்லைன்ற பட்சம் மாடு கட்டின தொழுவம், பசுமாடு கட்டப்பட்ட தொழுவத்தோடைய மண் வேணும். இதாவது இருக்கணும். இதில் எதுவுமே இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதில் ஏதாவது ஒன்று அவசியம். இதை எடுத்துங்க. இதில் எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துங்க. நமக்கு ஒரு மக்கு அளவுக்கு வேணும். நம்ம குளிக்கிறோம் இல்லையா, அந்த மக்கு அளவுக்கு அந்த அந்த பொருள், அந்த மண் வேணும். இங்கே கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டு ஒரு மடக்குன்னு சொல்லுவாங்க, அந்த சட்டிப்பானை கடையில் கிடைக்கும். மடக்குன்னா ஒரு சின்ன கிண்ணம் மாதிரி வந்து மண்ணுலேயே செஞ்சுருக்கும். அது நமக்கு வேணும். அதில் இதை கொட்டிக்கிங்க. இந்த மண் நான் சொன்னேன் இல்லையா, இதை கொட்டி பரப்பிட்டு அதுக்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுக்கணும். இது ரெடி. அது இல்லாமல் இந்த நவஜோதி தீப தைல எண்ணெய்ன்னு சொன்ன பாருங்கள், அந்த எண்ணெய் நம்மக்கிட்ட தயாராக இருக்கணும், இப்போ வேணும்.
இதை தாண்டி நாம் செய்ய போகிற விஷயம் என்னென்னா, கடன் நிவர்த்திக்காக இப்போ நம்ம செய்கிறோம். இதுக்கு வந்து லைனிங் துணி வேணும். அந்த காட்டனில் ஜாக்கெட்டுக்கெல்லாம் உள்ளே வச்சு தைக்கக்கூடிய லைனிங் கிளாத் வேணும். அந்த கிளாத்து உங்களுக்கு தேவையான அளவு வாங்கிக்கிட்டு நல்லா அலசி, கலர் வந்து வெள்ளை கலர், ஒயிட்டு தான் இதுக்கு தேவை. நல்லா அலசி அலம்பி அதை வந்து அந்த அதில் அந்த ஒரு முறை முறைன்னு இருக்கும் பாருங்கள், அதை பூராமே நீங்கள் நல்லா அலம்பி எடுத்துடுங்க. எடுத்துட்டு அந்த காட்டன் மாதிரி வந்துடணும். இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாசனை திரவியத்தை அந்த துணியில் தடவிடுங்க. தடவிட்டு திரி செய்யுங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா உருட்டி நல்லா டைட்டாக உருட்டி ரெடி பண்ணிட்டீங்கன்னா திரி தயார். இந்த திரியும் தயார். இந்த திரியை அந்த விளக்கில் போட்டு அந்த நான் சொன்னேன் பாருங்கள், அந்த எண்ணெயை அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டிங்கன்னா இது ஒரு செட்டப் ரெடி. இது எந்த பக்கம் பார்த்து எரியணும்னா மேற்கு திசையை பார்த்து. இப்போ சுவாமி நம்ம வீட்டில் சாமி படங்கள்லாம் கிழக்கு திசையை பார்த்து நம்ம வச்சுருப்போம் தொடர்ந்து. அதுதான். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா மேற்கு இப்போ உதாரணத்துக்கு சாமி படத்தை பார்த்தா மாதிரி எரியணும். உங்களுக்கு புரியும்னா அப்படி தான் சொல்லணும். மேற்கு திசையில் எரியணும். சாமி படங்கள் கிழக்கு பார்த்து வச்சா சாமி படத்தை பார்த்தா மாதிரி எரிய வைங்க. 108 நாள் தொடர்ந்து இதை செய்துட்டு வாங்க. கடன் நிவர்த்திக்கு இது. இதுலேயே வந்து நான் வந்து ஒரு குறிப்பிட்ட கடனில் பிரச்சனையில் இருக்கேன், குறிப்பிட்ட இன்னார்கிட்ட இருந்து நான் கடன் வாங்கி அது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அடைக்க முடியலை அப்படின்னா அந்த நபர் யாருக்கிட்ட இருந்து நீங்கள் வாங்கி அதை அடைக்க முடியாமல் நீங்கள் ரொம்ப சங்கடப்படுறீங்களோ அவங்க பேர் ஒரு சீட்டில் எழுதிக்கிங்க. அந்த சீட்டையும் மடித்து நான் சொன்ன பாருங்க, அந்த ஒரு பெரிய மடக்கில் தானே அந்த மண்ணை கொட்டியிருக்கீங்க, அந்த மண்ணில் இதை சொருவி வச்சிடலாம் இந்த சீட்டை. இல்லை நான் ஒரு 3 பேர்கிட்ட வாங்கியிருக்கேன் அப்படின்னா 3 பேர் பேரையும் எழுதலாம். ஆனால் 3 பேருக்கு தாண்டி எழுதக்கூடாது. நாம் ஒன்று இப்போ பேங்க்கில் வச்சுருக்கிறாங்க, ஏதோ ஏதோ எது ஒன்றும் 3க்கு மேலே இருக்கக்கூடாது. அந்த சீட்டு எழுதி அந்த மண்ணில் சொருவிட்டு நீங்கள் அதுக்கு மேலே விளக்க வச்சுருப்பீங்க, அந்த விளக்கை ஏற்றிட்டு வாங்க மேற்கு திசை நோக்கி. தொடர்ந்து இதை வந்து விடாமல் யாராவது ஒருத்தர் மாற்றி மாற்றி ஏற்றலாம். ஒன்று பெண்கள் ஏற்றிட்டே வாங்க. பெண்கள் ஏற்றுறதுக்கு தடைப்பட்ட காலங்கள் வருது அப்படின்னா உடனே ஆண்கள் ஏற்ற ஆரம்பிச்சிருங்க. ஆண்கள் ஏற்றலாம். இல்லை வீட்டில் யாராவது பசங்க இருந்தால் அவங்க ஏற்றலாம். யார் வேணாலும் ஏற்றலாம். இதை எப்போ ஏற்றுறது சிறப்புன்னா மாலை வேலை. அதாவது நான் வழக்கமாக சொல்லுவேன், நமக்கு இந்த மாதிரி விளக்கு ஏற்றுறதெல்லாம் காலையில் ஏற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டென்ஷன் இருக்காது, அடுத்தடுத்த வேலையை நம்ம செய்யலான்னு. ஆனால் இதுக்கு மட்டும் அந்த கடன் நிவர்த்திக்கு மட்டும் சாயந்தரம் வேலை தான். சாயந்தரம் அந்த 6 மணி இருக்கு இல்லையா, அந்த சூரியன் அஸ்தமமாகி நமக்கு வந்து விளக்கு வைக்கக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் ஏற்றுறது சிறப்பு. இல்லைன்னா நைட்டு 9 மணிக்கு கூட ஏற்றலாம் ஆனால் இது ஏற்றும் போது நம்ம புலால் உண்ணுதல் இருக்கக்கூடாது. மற்றபடி விரதங்கள்லாம் இதுக்கு ஒன்றும் கிடையாது. விரதம்லாம் ஒன்றும் இல்லை. கவுச்சி சாப்பிடாம இருந்து விளக்கு ஏற்றணும். வீட்டில் நீங்கள் செய்துக்குங்க, யார் சாப்பிட்லையோ அவங்க ஏற்றலாம். இல்லைன்னா இதை ஏற்றிட்டு நீங்கள் சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுக்கலாம். சில பேர் சொல்லுவாங்க, காலையில் நாங்கள் மதியானம் சாப்பிட்டுட்டாங்க, இப்போ குளிச்சுட்டு ஏற்றுட்டோமான்னு. அது மாதிரிலாம் மேக்ஸிமம் அது மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிறது சிறப்பு. அது மாதிரி முடிஞ்ச மட்டும் தவிர்க்கிறது நல்லது. இந்த மாதிரி நான் சொன்னபடி நீங்கள் செய்தீங்க அப்படின்னா கடன் நிவர்த்தி அடைகிறதுக்காக ஒரு வழியை நமக்கு காட்டும். நல்ல ஒரு விஷயம் இது. நீங்கள் தாராளமாக செய்யலாம். செய்தீங்கன்னா, ஆனால் மேற்கு திசை, நல்ல திசையை கணக்கில் எடுத்துக்கங்க. திசை மாற்றங்கள் இருக்கக்கூடாது. நேரடியாக மேற்கு திசையாக இருக்கணும். அந்த திசையை பார்த்து தான் இதை ஏற்றிட்டு வரணும். சில பேர் சொல்லுவாங்க, நீ விளக்கை வந்து இப்படி திருப்பி ஏற்றுறது நல்லதில்லை குடும்பத்துக்காக. அதெல்லாம் யாராவது வந்து திடீர்னு பார்த்தவங்க சொல்லுவாங்க. அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. நாம் ஏற்றுறது பரிகாரத்துக்காக ஏற்றுறோம். பரிகாரத்துக்காக ஏற்றும் போது தவறில்லை. இப்போ சில பேர் சொல்லுவாங்க, என்னங்க எங்கள் வீட்டில் வந்து ஒரு பெரியவங்க இருந்தாங்க, அவங்க இறந்து போயிட்டாங்க, அப்போ அதனால் நாங்கள் வந்து ஒரு வருஷம் விளக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்வாங்க. அதெல்லாம் வந்து சராசரி வழிபாட்டுக்கு தானே தவிர உங்களுக்கு இந்த மாதிரி பரிகாரத்துக்கு கிடையாது. இது வந்து பரிகாரம், பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு வழி. அப்போது வந்து உங்களுக்கு இதெல்லாம் இந்த மாதிரி சம்பிரதாயங்கள்லாம் இதெல்லாம் தலையீடு பண்ண முடியாது, அதெல்லாம் தேவையில்லை. இப்படி ஏற்றிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் அடைவதற்காக ஒரு வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடியதான் இந்த முறை. விளக்கு என்ன விளக்கு இருக்கணுன்ட்டேன், என்ன திரி போடணுன்ட்டேன், என்ன எண்ணெய், அது ரொம்ப முக்கியம். அந்த எண்ணெயை பற்றின வீடியோஸ் நான் ஏற்கனவே போட்டேன். இல்லை உங்களுக்கு வேணும்னா நான் கூட அந்த எண்ணெய் அனுப்பி வைக்கிறோம். அந்த எண்ணெயை பயன்படுத்தினா உங்களுக்கு கடன் நிவர்த்திக்கு சீக்கிரம் வழி கிடைக்கும். அப்படி வழி கிடைத்து கடன் அடையட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி நலம் பெற்று வளம் பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க நலம்.